இப்பதான் ஃபஸ்ட் டைமாக சேனல் பார்க்குறீங்களா? மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமாக மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது என்னைக்கு ஆரம்பிக்குது, அது மட்டும் இல்லை சரியான நேரம் நாள் எப்பொழுது அப்படிங்கிறதையும், குழந்தைக்காக வேண்டி வரம் இருக்கிறவங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை எந்த மாதிரி முறைகளில் விரதம் இருக்கணும், எந்தெந்த விரத முறைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த பதிவு மூலமாக பார்க்கலாம். இந்த விரதத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபாட்டு முறைகள் எல்லாத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் விரதம் எங்கு இருக்கலாம், விரதம் இருக்கிறதுக்கு சரியான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் விரதத்தின் போது கட்டாயம் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க காப்பு கட்டும் முறை எப்பொழுது, எந்த நேரம் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகா கந்த சஷ்டி விரதத்தின் போது நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவின் மூலமாக பதில் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்காக விரதங்களிலேயே கடுமையான விரதமாக சொல்லப்படுற மகா கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்வது பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி சனிக்கிழமை துவங்கி நவம்பர் ஏழாம் தேதி வியாழக்கிழமை முடிவடையுது. இந்த மகா கந்த சஷ்டி விரதத்துல நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால முருகப்பெருமானுடைய பூரண அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம குழந்தைக்காக வேண்டி வரம் இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை பயன்படுத்தி நம்ம விரத முறைகளை மேற்கொண்டு நம்ம வழிபடுறதுனால நம்ம கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வருடம் ஐப்பசி பதினாறாம் தேதி சனிக்கிழமை நவம்பர் இரண்டாம் தேதி கந்த சஷ்டி விழா ஆரம்பிக்குது. இதைத் தொடர்ந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை வரை இந்த ஆறு நாட்களும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருக்க சிறப்பான நாட்கள். இந்த ஆறு நாட்களும் விரதம் இருந்து முடிக்கக்கூடிய சரியான நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதம் நிறைவு பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் விமர்சையா நடத்தப்படும். இந்த சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரம் முடிந்தும் கூட விரதத்தை நிறைவு பண்ணலாம். அடுத்ததான் நவம்பர் எட்டாம் தேதி ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை திருக்கல்யாணம் அமோகமாக நடத்தப்படும். முருகப்பெருமானுடைய இந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டும் கூட விரதத்தை நிறைவு பண்ணலாம். ஏழு நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, எட்டு நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்ல ஆறு நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, உடல்நிலையை கருத்தில் கொண்டு நம்ம விரத முறைகளை மேற்கொள்வது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். தமிழ் கடவுள் முருகருக்காக நம்ம இருக்கக்கூடிய இந்த கடுமையான விரதத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான மூன்று விரத முறைகள் இருக்கு. முதல் முறை பார்த்தீங்கன்னா மிளகு விரத முறை, இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்த முறை, மூன்றாவது முறை பார்த்தீங்கன்னா இளநீர் குடித்து விரதம் மேற்கொள்வது. இந்த மாதிரி கடுமையான விரத முறைகளை மேற்கொண்டு நம்ம விரதங்களை ஆரம்பிக்கலாம். இதிலும் எளிமையான விரதமா சொல்லப்படுற விரதங்கள்ல பாத்தீங்கன்னா பால் மட்டும் உண்டு விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். இல்லைன்னா பால் பழம் உண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் ஒரு நேரம் மட்டும் உணவு உண்டு நம்ம விரதத்தை தொடங்கலாம். இந்த மாதிரி அவருடைய தேவைக்கு ஏற்றாற் போல இந்த கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கலாம்.
இந்த ஐந்து நாட்கள் முடிந்து ஆறாவது நாளான கந்த சஷ்டி அன்று பார்த்தீங்கன்னா பூரண உபவாசம் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் முதல் நாளே பார்த்தீங்கன்னா கையில காப்பு கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். விரதம் ஆரம்பமான தினத்தில் ஆலயம் சென்று சங்கல்பம் செய்து காப்பு கட்டி விரதத்தை ஆரம்பிக்கலாம். மகா கந்த சஷ்டி நாட்கள்ல இந்த விரத முறைகளை நம்ம பின்பற்றதுனால நம்ம கேட்ட வரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அது மட்டும் இல்லாம குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து இந்த நாட்கள்ல வழிபடுறதுனால முருகரை வந்து குழந்தையாக பிறப்பார். அதனால குழந்தைக்காக வேண்டி விரதம் இருந்து வழிபடுபவர்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி விரதம் இருக்கலாம். மீண்டும் ஒரு முறை மகா கந்த சஷ்டி விரதம் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி ஐப்பசி பதினாறாம் தேதி சனிக்கிழமை ஆரம்பித்து நவம்பர் ஏழாம் தேதி வியாழக்கிழமை ஐப்பசி இருபத்தி ஒன்னாம் தேதி முடிவடையுது. முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் இந்த ஆறு நாட்களும் மகா கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு நவம்பர் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை சூரசம்ஹாரம் நிறைவடைந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா நவம்பர் எட்டாம் தேதி ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு திருக்கல்யாணம் முடிந்து கூட விரதத்தை நிறைவு செய்யலாம். அதனால இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில் முருகப்பெருமானுடைய அருள் பெற விரதமிருந்து வழிபட்டு முருகருடைய அருளை பெறுங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மகா கந்த சஷ்டி விரதம் வழிபடுபவர்களுக்கும் குழந்தைக்காக வேண்டி வழிபடுறவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகா கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விரத முறைகளை எப்படி பின்பற்றணும், எந்தெந்த நாட்களில் விரத முறைகளை பின்பற்றணும், என்னென்ன முறைகளில் பின்பற்றணும் அப்படிங்கிற தெளிவான வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் முழுமையாக உங்களுக்கு புரியும். சஷ்டி விரதம் இருக்கிறதுனால சில விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சஷ்டி திதியில உரிய முறையில நம்ம விரதம் இருக்கிறதுனால முருகருடைய வழிபாட்டால் நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கு. சஷ்டி வழிபாட்டிலோட சிறப்பு, அதனுடைய பலன், விரதம் இருக்கும் முறை என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய திருதி சஷ்டி திதி மாதத்துல வந்து இரண்டு சஷ்டி திதி வரும். வளர்பிறையில் வரும், தேய்பிறையிலும் வரும். இந்த இரண்டிலும் வர்ற சஷ்டி திதி பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறதுக்கு சரியானதாகவும் சிறந்ததாகவும் கருதப்படுது. முருகருடைய அருளை பெறுறதுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதுனால சஷ்டியில இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்றாற் போல குழந்தை இல்லாதவர்கள் மட்டுமே இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. குழந்தைக்காக வேண்டி வரம் இருக்கிறதுக்கு இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதீத பலன்களை வந்து பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேற என்னென்ன விரத முறைகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதோடு சேர்ந்து யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
குழந்தை வரம் வேண்டுபவர்கள் ஐப்பசி மாதத்தில் வர்ற மகா கந்த சஷ்டியின் போது பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் மகா கந்த சஷ்டியில் மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் வர்ற சஷ்டியிலும் விரதம் இருக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி சஷ்டியின் போது நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால முருகருடைய அருளால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அப்படி யாரெல்லாம் வழிபடலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீண்ட நாட்களாக குழந்தைக்காக வேண்டி வழிபடுறவங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதோடு சேர்ந்து தொழில் வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காகவும், வறுமை தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும், தீராத வியாதி வந்து குறையணும் அப்படிங்கிறதுக்காகவும், தீராத கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் கடுமையான பிரச்சனைகள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இந்த சஷ்டி திருதியில் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு வழிபாடு செய்யலாம். எத்தனை சஷ்டியில் நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக வளருமுறையில் வர்ற சஷ்டியில் நம்ம சஷ்டி விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தேய்பிறை சஷ்டியில் நம்ம விரதம் இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தேய்பிறை சஷ்டி விரதத்தில் நம்ம விரதத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் இருக்க தொடங்கினாலும் முருகருடைய அருள் வந்து பூரணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. எந்த கோரிக்கையை முன்வைத்து சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை அல்லது குழந்தை பேறு கிடைக்கும் வரை தொடர்ந்து இந்த விரதத்தை மேற்கொண்டு நம்ம வழிபாடு செஞ்சிட்டு இருக்கணும். கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். இப்போ இந்த சஷ்டி விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விரதம் இருப்பவர்கள் உபவாசம் இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் காலையில் உணவு மட்டும் எடுத்துட்டு பகல் உணவை மட்டும் தவிர்த்து விரதம் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு வேளைக்கு வந்து பழம் மட்டும் சாப்பிட்டு வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். பகல் பொழுதுல உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு முருகருக்கு பிடிச்ச உரிய மலர்களால் வந்து தூவி நம்ம வந்து பூஜைகளை வந்து மேற்கொள்ளலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பிடித்த பாடல்களை வந்து பாடி நம்ம பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா எந்த பாடலும் தெரியலன்னா கூட பரவாயில்லை, ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி கூட நம்ம பூஜையை வந்து தொடர்ந்து செய்யலாம். காலையில் பார்த்தீங்கன்னா பால், பழம், வெற்றிலை பாக்கு மற்றும் இதெல்லாம் படித்து நம்ம பூஜையை வந்து தொடங்கலாம். காய்ச்சிய பாலில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, தேன் கலந்து நம்ம வைக்கலாம். இல்லை என்றால் முருகருக்கு பிடித்த மாதிரி பஞ்சாமிர்தம் செய்து கூட நீங்கள் வழிபாடை வந்து மேற்கொள்ளலாம். உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிந்தால் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்க முருகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா முருகர் படத்துக்கு முன்னாடி நம்ம பூஜையை மேற்கொண்டு வழிபாட தொடங்கலாம். சஷ்டி விரதத்தை மேற்கொள்றவங்க சில வழிமுறைகளை பின்பற்றுறது ரொம்ப ரொம்ப அவசியம். காலையில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு படைத்த பாலை பார்த்தீங்கன்னா நம்ம குடிச்சிக்கலாம், இல்லைன்னா மற்றவர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கலாம். மாலையில் பார்த்தீங்கன்னா மீண்டும் வீட்டில் வந்து பால் பழம் படைத்து ஒரு மனையில் சற்கோணம் கோலம் இட்டு அதில் ஆறு அகல் விளக்கு தீபம் ஏற்றி நெய் விளக்கு தீபம் கூட ஏற்றலாம். ஆறு விளக்கு ஏற்றி நம்ம விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா வெற்றிலை தீப வழிபாடு கூட நம்ம இந்த நாட்களில் வந்து செய்யலாம். சுவாமிக்கு படைத்த பாலை குடித்து விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, சஷ்டி விரதம் இருந்தாலும் சஷ்டி விரத கவசம் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குழந்தை வரத்திற்காக விரதம் இருப்பவர்கள் அதற்குரிய திருப்புகழை படித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜையை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம்.
இந்த விரத முறைகள்லையும் பார்த்தீங்கன்னா கடுமையான விரதங்கள்லாம் மேற்கொள்கிறவங்க இருக்காங்க. திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு சென்று அங்கு பார்த்தீங்கன்னா ஏழு நாட்களும் இருந்து விரதம் இருக்கிறவங்க கூட இருக்காங்க. இப்படி எந்தெந்த முறைகளை எல்லாம் நம்ம விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா வருடத்தில் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா சஷ்டி இரண்டு சஷ்டி வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி, மற்றொன்று பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி. இந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய சஷ்டி விரதங்களை நம்ம மேற்கொள்ள முடியலைனாலும் பரவாயில்ல, மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு வருடத்திற்கு ஒரு முறை வரும். அந்த சஷ்டியை நம்ம கடைபிடித்து நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால நம்மளுக்கு கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அப்படி சக்தி வாய்ந்த இந்த மகா கந்த சஷ்டி விரதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சக்தி வாய்ந்த மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இரண்டாம் தேதி ஐப்பசி பதினாறாம் தேதி சனிக்கிழமை துவங்குது. முடியும் தேதின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்றாம் தேதி முடிவடையுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இந்த ஏழாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக வந்து நடத்துவாங்க. இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சாதான் நம்ம மேற்கொண்டிருக்க இந்த மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா முடிவடையும். அதனால் ஆறு நாளோட சேர்த்து இந்த சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய விரதத்தை பார்த்தீங்கன்னா நிறைவு செய்யணும். இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா விமர்சையாக நடைபெறும். இந்த திருக்கல்யாணம் முடிச்சுட்டு விரதம் முடிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த எட்டாம் தேதி திருக்கல்யாணம் முடிஞ்சாதான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம் முடிவடைந்ததற்கு சமமாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை வந்து நம்ம மேற்கொள்ளும் பொழுது திருக்கல்யாணம் முடியும் வரை பார்த்தீங்கன்னா நம்ம விரதத்தை கடைபிடிக்கிறது இன்னும் நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா ஆறு நாளும் நம்ம விரதம் இருக்கலாம், இல்லை திருக்கல்யாணம் முடியும் வரை கூட சேர்ந்து நம்ம விரதம் இருக்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையில் விரதம் வந்து மேற்கொள்வாங்க. நம்ம இந்த முழுமையான விரத பலன்களை பெறணும் அப்படின்னா ஆறு நாட்கள் இருந்தாலே போதும். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் முடிந்து தான் இந்த விரதத்தையே வந்து முடிப்பாங்க. இந்த விரதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கடுமையான விரதம்னு நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ அந்த கடுமையான விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வழிமுறைகளை பின்பற்றி நம்ம சாமி படங்கள்லாம் வச்சு, இல்லை சிலைகள் இருந்தால் சிலைகள் வச்சு நீங்கள் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா படம் வைத்து இல்லை சிலைகள் வச்சு வழிபடுறீங்கன்னா பூக்கள் எல்லாம் சூடி விரதத்தை மேற்கொள்ளணும். இதில் கடுமையான விரதம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மிளகு எடுத்து நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் எடுத்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எதுவுமே சாப்பிடாமல் உபவாசம் இருக்கிற இந்த விரதம் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான விரதம். இது பார்த்தீங்கன்னா முதல் நாள் அந்த க சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா முதல் நாள் எடுக்கக்கூடிய விரதம் எதுவுமே சாப்பிடாமல் ஒரே ஒரு மிளகு மட்டும் எடுத்து தண்ணீர் மட்டும் அருந்தி இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாள், அதாவது மூணு நவம்பர் அன்னைக்கு வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மிளகு எடுத்துட்டு தண்ணீர் மட்டும் எடுத்து விரதத்தை வந்து தொடங்கணும். இது பார்த்திங்கன்னா மிக மிக கடுமையான விரதம். இந்த மாதிரி விரத முறைகள் மேற்கொள்பவர்களும் இருக்காங்க. சிலர் பார்த்திங்கன்னா ஏழு நாட்களும் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் சென்று அங்கேயே வந்து படுத்துருவாங்க. அங்கேயே இருந்து விரத முறைகளை எல்லாம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சு முருகருடைய தரிசனத்தை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வீடு திரும்புவாங்க. உங்களால் இந்த மாதிரி விரத முறைகளை கடைபிடிக்க முடிஞ்சால் மட்டும் இந்த விரத முறைகளை ஏற்று நீங்கள் வந்து விரதத்தை வந்து கடைபிடிங்க. இல்லைன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி எப்படி நீங்கள் விரதம் இருக்கணும்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பால் பழம் எடுத்துகிட்டு கூட விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி வழிமுறைகளை வந்து பின்பற்றி அதுக்கப்புறம் விரதம் இருங்க. இதனால தான் இந்த விரத முறைகளை சிம்பிளாக நம்ம எப்படி பண்ணணும்னு முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கடுமையாக விரதம் இருக்கிறவங்கள எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொல்கிறேன். அடுத்ததாக மூன்றாவது நாள் நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா மூன்று மிளகு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணீர் எடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரதத்தை வந்து தொடங்கலாம். அதற்கு மறுநாள் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா மூன்று மிளகு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி நான்கு மிளகு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி ஐந்து மிளகு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு மறுநாள் ஏழாம் தேதி ஆறு மிளகோட நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி தண்ணீர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம். ஆனால் மிளகு மட்டும் வந்து சாப்பிட்டு அந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணணும். அந்த ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டு உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் சொல்லி வழிபட்டு அதுக்கப்புறம் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. இப்படி நீங்கள் கடினமாக இந்த செய்யக்கூடிய இந்த விரதம் பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இருக்கிற விரதத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த விரதம் மிக மிக கடுமையான விரதம். ஆனால் இந்த விரதத்தை மேற்கொண்டு நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக பரிபூரணமாக உறுதியாக பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதல் நடக்கும் அப்படின்றது ஒரு பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த விரதம் இருந்து அதன் மூலமாக பலன் அடைஞ்சவங்களும் பார்த்தீங்கன்னா மிக மிக அதிகமானவங்களாகவே இருக்காங்கங்க. குழந்தைக்காக விரதம் இருந்து இந்த வழிபாட்டை நீங்கள் தொடங்கினால் கண்டிப்பாக அடுத்த கந்த சஷ்டிக்குள் பார்த்தீங்கன்னா குழந்தை வயிற்றில் இருக்கும், இல்லைன்னா கையில் தவழும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆனால் இந்த மாதிரி கடுமையான விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு தான் நம்ம விரதத்தை வந்து மேற்கொள்ளணும். உங்களால் முடியும் அப்படின்னு உறுதியோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விரதத்தை மேற்கொண்டு பலன் பெறுங்க. உங்களால் உடல் உபாதைகள் ஏதாவது இருக்குது, உடல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏற்றாற் போல் விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. இருக்கிறதுலே எளிமையான வழிபாடு எப்படி செய்யணுங்கிறது கூட நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த முறை வந்து உங்களுக்கு எந்த முறையில் நீங்கள் விரதம் இருக்கிறது உங்களுக்கு சுலபமானதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் விரதத்தை வந்து தொடங்கலாம். இப்போ நம்ம சொன்ன இந்த மிளகு விரதம் போல் இன்னொரு விரதமும் இருக்கும். அது என்ன விரதம்னு பார்த்தீங்கன்னா துளசியும் தண்ணீரும் சேர்ந்து நம்ம வந்து சாப்பிட்டு நம்ம விரதத்தை வந்து தொடங்கலாம். இது எந்த முறையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விரதம் பார்த்திங்கன்னா துளசி தண்ணீர் வந்து பருகி விரதத்தை வந்து நீங்கள் தொடங்குறது. அதாவது ஒரு சின்ன பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணீர் ஊற்றி துளசி இலைகளை வந்து போட்டுக்கணும். அதில் இருக்க தீர்த்தத்தை மட்டும் பருகி நம்ம இந்த விரதம் இருக்கணும். இந்த மிளகு விரதம் போல் இந்த துளசி தீர்த்த விரதமும் பார்த்திங்கன்னா கடுமையான விரதம். இந்த விரதம் மேற்கொண்டு கூட நீங்கள் கந்த சஷ்டி விரதத்தை வந்து மேற்கொண்டு பலன் பெறலாம். இல்லைன்னா இந்த மாதிரி விரத முறைகள் ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படின்னா நீங்கள்
இதுக்கு அடுத்ததாக சொல்லப்படுற விரதம் பார்த்தீங்கன்னா இளநீர் மட்டும் குடித்து விரதம் இருக்கும் முறை. இந்த விரதத்தில் பார்த்தீங்கன்னா இளநீர் மட்டும் தான் எடுத்துக்கணும். காலையில் ஒரு நேரம் மட்டும் இளநீர் வந்து குடிச்சிட்டு நீங்கள் விரதத்தை வந்து தொடர்ந்து செய்யலாம். இந்த விரதமும் மிக கடுமையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னொரு விரதமும் செய்யலாம்.
நீங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு நாட்கள் ஒருவேளை மட்டும் ஒரே ஒரு டம்ளர் பால் மட்டும் பருகி நீங்கள் இந்த விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிக கடுமையான விரதத்தில் மிளகு விரதம் பார்த்திங்கன்னா இருக்க முடியாத பட்சத்தில் துளசி தீர்த்த விரதம் இருக்கலாம். இல்லை இந்த ரெண்டு விரதங்களுமே இருக்க முடியாத பட்சத்தில் பால் மட்டும் பருகி நீங்கள் விரதத்தை வந்து தொடங்கலாம். இல்லை இதுவுமே கடுமையாக இருக்குது அப்படின்னா பால் பழம் மட்டும் பருகி நீங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரியுமே விரதம் இருக்க முடியாத பட்சத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வேளை மட்டும் உணவு, சாத்மீக உணவு எடுத்துகிட்டு நீங்கள் விரதத்தை வந்து தொடங்கலாம். இல்லை உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னா இரண்டு வேளை கூட நீங்கள் உணவு எடுத்துகிட்டு விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். உங்கள் உடல்நிலையை பொறுத்து உங்களால் எவ்வளவு உங்களால் தாங்க முடியும், உங்களோட சக்திக்கு மீறி அப்படிங்கிறத பார்த்து தான் இந்த கடுமையான விரதத்தை நீங்கள் வந்து தொடங்கணும். நீங்கள் இதில் எந்த விரதத்தை மேற்கொண்டாலும் கடுமையாக வந்து நீங்கள் பரிபூர்ணமாக பார்த்தீங்கன்னா மனமுருகி முருகனை வேண்டி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த ஆறு நாட்களும் கடுமையான விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போது நீங்கள் பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா காலில் காலணி அணியக்கூடாது. நீங்கள் காலணி அணியாமல் தான் இந்த விரதத்தை வந்து தொடங்கணும். அதுக்கடுத்து நீங்கள் முருகருடைய மந்திரத்தை பார்த்தீங்கன்னா உச்சரிச்சுட்டே இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை பாராயணம் பண்ணணும். முருகர் வழிபாட்டு நீங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவா முருகா அப்படின்னு நீங்கள் உச்சரிச்சுட்டே வந்து நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளணும். அடுத்ததான் நீங்கள் பின்பற்றக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடிய இந்த ஆறு நாட்களும் பகல் நேரத்தில் கண்டிப்பாக தூங்கவே கூடாது. கண்டிப்பாக தூங்காமல் தான் இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கணும். ஆறு நாட்களும் விரதம் முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகருடைய திருவுருவ படத்துக்கு இல்லைன்னா சிலைகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் படையல் இடணும். தளிகை இட்டு நீங்கள் வழிபாடை வந்து மேற்கொள்ளணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வடை பாயாசத்தோடு நீங்கள் விருந்து வந்து அவங்களுக்கு சமர்ப்பிக்கணும். அது எல்லாம் முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படையலை வந்து நீங்களே சாப்பிட்டு இந்த விரதத்தை வந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு விரதத்தை பார்த்தீங்கன்னா நிறைவு பண்ணிக்கலாம். நீங்கள் திருச்செந்தூரில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே நடக்கிற சூரசம்ஹாரம் பார்த்துட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். இல்லை வீடுகளில் இருக்கீங்க, இல்லை வீடு பக்கத்தில் இருக்க கோவிலில் இருக்கீங்கன்னா அங்கே போய் முருகரை தரிசனம் பண்ணதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து தளிகையில் வச்சுருக்க முருகருடைய பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். சூரசம்ஹாரம் பார்த்துட்டு இந்த வழிபாட்டை நிறைவு செய்கிறவங்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் திருக்கல்யாணம் பார்த்துட்டும் கூட நிறைவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு நிறைவு பண்ணுறீங்கன்னா திருக்கல்யாணம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் எட்டாம் தேதி வருது.
இந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூஜையை நிறைவு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தளிகையில் வச்சுருக்க அந்த படையலை சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கடுமையான விரதம் மேற்கொள்கிறவங்க பார்த்தீங்கன்னா நினைத்த காரியம் வந்து வெகு விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்காக வேண்டி வரம் இருந்து இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலனும் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்க கோவிலுக்கு போய் நீங்கள் விரதம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அங்கே இருக்க விரத சாப்பாடை இல்லை அங்கே பூஜை பண்ணிட்டு கொடுக்குற சாதம் பிரசாதத்தை சாப்பிடலாமா அப்படின்னு நிறையா பேருக்கு தோணலாம். அந்த மாதிரி பிரசாதம் கொடுத்தா கண்டிப்பாக வந்து சாப்பிடலாம். ஏன்னா முருகருக்கு பார்த்தீங்கன்னா பிரசாதம் நெய்வேத்தியம் படைச்சு அந்த நெய்வேத்தியத்தை தான் கொடுக்குறாங்க. அதனால் அதனால் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் வாங்கி பிரசாதமாக வந்து சாப்பிடலாம். இன்னும் சில பேர் இந்த ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியலை, ஒரு நாட்கள் வந்து விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு நாட்கள் கூட நம்ம விரதம் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு விரதம் எப்போ இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா கந்தசஷ்டி விரதத்தோட ஏழாவது நாள் வந்து சூரசம்ஹாரம் நடக்கிற அந்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் நீங்கள் விரதம் வந்து இருக்கலாம். அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக வீட்டை வந்து சுத்தப்படுத்திட்டு நீங்களும் நீராடிட்டு அதுக்கப்புறம் முருகருடைய சிலை படங்கள் இருந்தால் அதை வச்சு நீங்கள் பூ புஷ்பமெல்லாம் போட்டு நீங்கள் பூஜைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் மேற்கொண்டு சொன்ன விரத முறைகளில் எந்த விரதம் உங்களால் இருக்க முடியுமோ அந்த ஒரு நாள் அந்த விரதத்தை நீங்கள் இருந்து பூஜையை நிறைவு பண்ணலாம். இந்த மாதிரி முறையில் தான் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்தின் போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆறு நாட்களும் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கலாம். முடிந்தால் ஒரு நாளாவது விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை வந்து பெறலாம். நீங்கள் ஆறு நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இந்த விரத முறையை பயன்படுத்தி தான் விரதம் இருக்கணும்.
நீங்கள் மகா கந்த சஷ்டி விரதத்தின் போது என்ன மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து கேள்விகள் தோணுச்சு அப்படின்னு நீங்கள் ஷார்ட்ஸில் வந்து கேட்ட கேள்விகளுக்கான பதில் தான் நான் இப்போ தரப்போகிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் காலையிலேருந்து மாலை நேரம் வரைக்கும் சாப்பிடாம இருந்துட்டு மாலை நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சாப்பிடலாம். நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிடலாம். காலையிலேருந்து மாலை நேரம் வரை நீங்கள் பூஜை செஞ்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் மாலை நேரம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். அடுத்ததாக இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிடலாமான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக சாப்பிடலாம். நீங்கள் பூஜை நேரம் பார்த்தீங்கன்னா கோவில்களில் பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஹோமம் வளர்த்து பூஜை செய்வாங்க. அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் தொடங்கின பூஜை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணிக்கு பூஜை நிறைவு பண்ணுவாங்க. அப்போ பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நெய்வேத்திய பிரசாதத்தை வந்து பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை சாப்பிடலாம், அதனால எந்த தவறும் கிடையாது. அடுத்தது இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சஷ்டி விரதத்தின் போது நான் பீரியட்ஸ் டைம் ஆகிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஒரு மூன்று நாள் விரதம் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த மூன்று நாள் உங்களால் கண்டினியூ பண்ண முடியலன்னா பரவாயில்லை, விரதத்தை தொடர்ந்து பண்ணுங்க. ஆனால் பூஜை மட்டும் செய்யாதீங்க.
உங்கள் வீட்டில் இருக்க மற்றவங்க அம்மா, மாமியார் இது மாதிரி இருக்காங்கன்னா அவங்கள விளக்கேற்றி வழிபட சொல்லுங்க. ஆனால் நீங்கள் சாப்பிடாமல் பூஜை அறைக்கு வெளியிலேருந்து நீங்கள் தொடர்ந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். இதனால் எந்த கவலையும் பட வேணாம். அடுத்ததாக இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்னுடைய விரதத்தை நான் எட்டாம் தேதி நிறைவு செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நிறைவு செய்யலாம். எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் முடிந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். ஆறாவது நாள், எட்டாவது நாள், ஏழாவது நாள் இந்த மூன்று நாட்களும் பார்த்தீங்கன்னா எந்த நாட்கள் வேணாலும் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். அடுத்ததாக இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஃபேமிலி மெம்பருக்காக சமைக்கிற உணவுப் பொருட்களை நாங்கள் டேஸ்ட் பண்ணி சமைக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அதை செய்யவே கூடாது. நீங்கள் மிளகு விரதம், இளநீர் விரதம் இந்த மாதிரி கடுமையான விரதங்கள் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணவே கூடாது. நீங்கள் ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் காலையில் தான் சமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி தான் சமைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது ஒன்றும் தவறு கிடையாது. அடுத்தது இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் ப்ரெக்னன்சி டைமில் இருக்கேன், நான் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இருக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விரதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அனைவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் இந்த மாதிரி முறைகளில் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு கோட்பாடு இருக்குது. ஆனால் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெக்னன்சி டைமில் நீங்கள் பட்டினியாக இருக்கிறது தவறு கிடையாது. வயிற்றில் இருக்க குழந்தைய பட்டினி போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறு. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்கிறத தவிர்க்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது சிஸ்டர். அடுத்தது நிறைய சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா சரியான நேரம் நாள் தெரியலை அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வீடியோவை வந்து கரெக்டான டைம் நேரத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது இன்னொரு சகோதரர் கேட்டிருந்தாங்க, பெண்கள் மட்டும்தான் இந்த விரதங்களை இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆண் பெண் இருவரும் யார் வேணாலும் இந்த விரத முறைகளை கடைபிடிக்கலாம். உங்களுக்கு எந்த விரத முறை சரியானதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கருத்தில் வச்சுட்டு நீங்கள் இந்த விரத முறையை மேற்கொள்ளுங்க. இன்னும் உங்களுக்கு வேறு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் தெளிவான விளக்கத்துடன் உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகா கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்கிறவங்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.